மகா கும்பமேளாவுக்கு பிரதமர் NarendraModi பிப்ரவரி 5ஆம் தேதி செல்கிறார் என தகவல் வெளியாகியுள்ளது. 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை மகா கும்பமேளா கொண்டாடப்படுகிறது. இந்த மகா கும்பமேளா விழா உத்தரப்பிரதேசத்தின் பிரயாக்ராஜில் கடந்த 13ஆம் தேதி தொடங்கி அடுத்த மாதம் 26ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. பவுஸ் பூர்ணிமா தினத்தில் தொடங்கிய மகா கும்பமேளாவின் முதல் நாளில் புனித நீராடல் நிகழ்ச்சி தொடங்கியது. அன்றைய தினம் கோடிக்கணக்கான பக்தர்கள் புனித நீராடினர். மேலும் பல்வேறு மாநிலத்தில் இருந்து தினம்தோறும் லட்சக்கணக்கான மக்கள் வருகிறார்கள். இந்நிலையில் பிரதமர் NarendraModi பிப்ரவரி 5ஆம் தேதியும், குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பிப்ரவரி 10ஆம் தேதியும், துணை குடியரசுத் தலைவர் ஜெக்தீப் தன்கர் பிப்ரவரி 1ஆம் தேதியும், மத்திய உள்துறை அமைச்சர் amithsha வருகிற 27ஆம் தேதியும் இதில் கலந்து கொள்ள உள்ளார்கள் என தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் அங்கு பலத்த பாதுகாப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது.